இந்தியன் ஆர்மியில் வந்துட்டு மெஜாரிட்டி பாப்புலேஷனாக இருக்கட்டும், இல்லை மைனாரிட்டி கம்யூனிட்டியாக இருக்கட்டும், யார் வேணாலும் வந்துட்டு சேரலாம். ஹிந்துஸு, முஸ்லீம்ஸ், கிறிஸ்டியன்ஸு, சிக்ஸ் எல்லாம் கூட இந்தியன் ஆர்மியில் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதே பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா மைனாரிட்டி பீப்புளாக இருக்கிறது ஹிந்துஸு தான். அங்கே ஹிந்து வந்துட்டு 52 லட்சம் மக்கள் தான் இருக்காங்க. அதில் 2.17% பாகிஸ்தானில் ஹிந்துஸு மைனாரிட்டியாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. 2022ஆம் ஆண்டு அந்நாட்டோட டிஃபென்ஸ் மினிஸ்டரான காஜா ஆசிப் பார்லிமெண்ட்டில் ஒரு தகவல் சொல்கிறாரு. பாகிஸ்தான் ஆர்மியில் வெறும் 200க்கு மேற்பட்டவங்க மட்டும்தான் ஹிந்துஸை சர்வீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. 2000க்கு முன்பு வரைக்கும் பாகிஸ்தான் ஆர்மியில் ஹிந்துஸ் எல்லாம் யாருமே சேர்த்ததாவே கிடையாது. 2000 ஒரு மேஜர் ரிஃபார்ம்ஸ் பண்ணுறாங்க. பண்ணின பிற்பாடு தான் 2006இல் முதல் முதல்ல ஒரு கேப்டன் தனேஷுங்கிற சேர்றாரு. அதன் பிற்பாடு பார்த்தீங்கன்னா லெப்டினன்ட் கர்னல் ரெண்டு பேர், கைலேஷ்குமார் மற்றும் செந்தில்குமார்னு 2022இல் மேஜர்லேருந்து they were elevated to the lieutenant colonel.